கடவுள். கடவுள்.
ரிலேஷன்ஷிப் இடையிலையும் ஒரு நல்ல ஹெல்தி பவுண்டரியை செட் பண்ணிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்ன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
நான் கடவுள் இல்லை. நான் கடவுள் இல்லை.
இவ்வளோ வாய்க்கிழிய பேசுற ஹெலனுக்கே தெரியல.
நான் கடவுள் இல்லை.
ஆனா சில பல அடிகளுக்கு அப்புறம் கத்துக்கிட்ட வித்தைய உங்க கூட ஷேர் பண்றது தான் இந்த அவள்மொழி. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, கல்யாணம் பண்ணிக்க போறப்போ நிறைய அட்ஜஸ்ட் பண்ற மூடோட தான் நம்மளும் போவோம். ஸ்டார்ட் பண்றப்போ ஓகே, புது லைஃப், நிறைய விஷயங்களை புதுசா நம்ம கத்துக்க போறோம், பரவாயில்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம்னு தோணும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேலதான் தெரியும், நம்ம மட்டும்தான் ஏதோ மாத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மள எந்த இடத்துலயுமே அங்க கன்சிடர் பண்ணலையோ அப்படின்ற தோணலே நமக்கு வரும். நம்ம அத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைய ஒரு சிலருக்காக மாத்திக்கிறப்போ வர ப்ரெஷர் யாருக்குமே அவ்வளவு சீக்கிரம் சொன்னா புரியறது இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல இது நம்மளை அழுத்துறப்போ இனிமேலாச்சும் ஒரு நோ சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு நீங்க நோ சொல்ல போனீங்கன்னா அங்க ஒரு பெரிய பிரச்சனையே வரும். அதுக்கப்புறம் நமக்கு நோன்னு சொல்ற வாய்ப்பே மறுக்கப்படும். நம்ம எங்க நோ சொன்னாலும் அங்க பிரச்சனை தான். ஆனா பிகினிங்லயே உங்களுக்கு ஆகாத விஷயங்களை நோ சொல்லி பழகிட்டீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஏதோ சிலருக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா போக போக இவ இப்படிதான்றதை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு கிடைக்கிற அழுத்தமும் குறையும். சோ புதுசா கல்யாணம் பண்ணிக்க போறவங்க எதை பத்தி கத்துக்கிறீங்களோ இல்லையோ, இந்த பவுண்டரி செட் பண்றதை பத்தி கத்துக்கிட்டு போங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்ல ஆல்ரெடி நான் தப்பிக்க முடியாத மாதிரி மாட்டிக்கிட்டேன் ஹெலன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வாங்க.